வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு.
இந்தியாவும் பாகிஸ்தானும் தங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை பேச்சுவார்த்தை மூலம் தீர்த்துக் கொள்வதற்கு சீனா எப்போதும் ஆதரவாக இருக்கும் என்று அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சர் வாங் யி உறுதி. அமிர்தசரஸ் பொற்கோவிலில் வான் தாக்குதல் எதிர்ப்பு பாதுகாப்பு அமைப்பு நிறுவப்பட உள்ளதாக வெளியான தகவலுக்கு ராணுவம் மறுப்பு. பொற்கோவில் வளாகத்தில் எவ்வித ஆயுதங்களையும் வைக்கும் திட்டமில்லை என விளக்கம். திருச்செங்கோடு ஒன்றியம் மொளசி ஊராட்சியில் முனியப்பன் சாலை முதல் வக்கீல் தோட்டம் வரை தார் சாலை அமைக்கும் பணிக்கான பூமி பூஜையில் ER Eswaran MLA அவர்கள் கலந்து கொண்டு பணிகளை துவக்கி வைத்தார். திருச்செங்கோடு நகராட்சி 32வது வார்டு சத்யா நகர் பகுதி பொதுமக்கள் அவர்களது பகுதியில் கழிவுநீர் கால்வாய் வசதி அமைத்து தர வேண்டி KMDK MLA அவர்களை நேரில் சந்தித்து கோரிக்கை வைத்தனர். திருச்செங்கோடு சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் மேற்கு ஒன்றியம் குமாரமங்கலம் அரசினர் உயர்நிலைப் பள்ளியில் புதிதாக கட்டப்பட்டு வரும் கூடுதல் வகுப்பறை கட்டிட பணிகளை ER Eswaran MLA அவர்கள் அதிகாரிகளுடன் நேரில் ஆய்வு செய்தார். சென்னையைச் சேர்ந்த 6 வயது சிறுமி 18,000 அடி உயரமுள்ள எவரெஸ்ட் பேஸ் கேம்பை அடைந்து சாதனை. தனது தந்தையுடன் இணைந்து பனி சூழ்ந்த கரடுமுரடான பாதையில் பயணித்து அவர் தனது இலக்கை அடைந்துள்ளார். சத்தீஸ்கரில் ஒரே நாளில் 26க்கும் மேற்பட்ட நக்சலைட்களை சுட்டுக் கொன்றது பாதுகாப்பு படை. பல மணி நேரமாக நடைபெற்ற துப்பாக்கிச் சண்டையில் முக்கிய தலைவனாக கூறப்படும் பசவராஜுவும் சுட்டுக் கொல்லப்பட்டதாக தகவல். கூகுளுடன் இணைந்து AI தொழில்நுட்ப வசதியுடன் கூடிய ஆண்ட்ராய்டு XR கண்ணாடியை வடிவமைத்தது எக்ஸ்ரியல் நிறுவனம். ஆக்மெண்டட் ரியாலிட்டி, செல்போனில் இருக்கும் நவீன வசதிகள் இருப்பதாக தகவல். கன்னியாகுமரியில் கடல் நடுவே அமைந்துள்ள கண்ணாடி கூண்டு பாலத்தில் அலைமோதும் சுற்றுலா பயணிகளின் கூட்டம். கண்ணாடி பாலம் வழியாக கடலின் அழகை ரசிக்கும் பயணிகள்.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.